வேற வழியே இல்ல இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள் பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் மல்லாக்க பொருளும்

போய் தூங்கு எனக்கு என்னப்பா ஏன் நீ தூங்கலாம் தூண தள்ளி விடாத எல்லாரும் மாட்டிக்கு நீ போன எனக்கு என்னடா ஓ இது ஓம்படுத்திய அழகே அது தாங்க முடியலடா

அப்படியப்பா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி

காணாத கண்ணும் கண்ணल्ले ஆ ஆ ஜோ வந்துட்டானே

நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துறீங்களா தம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அத வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு அண்ணா யாத்த காது ஊத்துறீங்க தம்பி என்ன போய் நீ தப்பா நினைச்சிட்டியாப்பா குறைக்கு தன் குட்டி அடி வயத்துல கட்டிட்டு மலைக்கு மேல தாவுற மாதிரி நான் இந்த குழந்தைகளை கண்ணு கருத்து காப்பாத்திட்டு வர்றேன் நீங்க சொல்ற நம்ம இல்ல ஏன்னா நாடகக்காரங்க நம்மளே இப்ப நடந்துகிட்டா மத்தவங்க என்ன பாங்க

இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து தரப்ப முடியல நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முறைகிற பாத்து உழுந்துற போகுது உந்தா உழுந்துட்டு போகுது ஓசிரியா வாங்குற இந்த பழம் ஐம்பது பைசா இந்த ஐம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி இருக்கு ஒரு வாய்க்கு பத்துல வாழமா உன் வாய் பெருசியா அதுக்காக உன் கடை பழம் சாப்பிடுறா வாய் சுருக்க முடியுமா பழம் சாப்பிட வேண்டி இருக்கு வாங்க பாலப்பழம் சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட விலை ஐம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனசு ரேஞ்சில இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாய வரைக்கும் விக்கலாமா கடைய நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம் இது என் கடை அது என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது வயசாக்கு விக்கலாம் நீங்க பாங்க பாங்க என்ன கொலை விக்கலாட்டு இருக்கு இவ என்ன ஒப்பனா தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு

ஏய் நான் ஒருத்தவங்க நிக்கிறேன்ல என்னமோ நேரத்துக்கு சமைஞ்ச பொண்ணு மாதிரி குனிஞ்சு தலை நிமிடம் போற நிமிர் நிமிர்ந்து வரக்கூடாதுன்னு உத்தர காள் போட்டுது பிஜே அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரம் போட ஆரம்பிச்சிருச்சா அவங்கள பத்தி இங்க பேசுற வேண்டிய வச்சுக்காதீங்க முதல்ல நீங்க காசு எடுங்க அவங்க அந்த ரேஞ்சல்ல நீங்க போயிட்டு இருக்கீங்க ஏன்னா பல சாப்பிடலாம் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கோம்ல ஏன் அப்படி அவனாப்படுத்துறீங்க நான் ஒரு சீட்டு குடுத்துருப்பேன்ல

என்னடா இது எல்லாம் கேட்டீடே எனக்கு நிறைய வேலை இருக்குடா போய் ரூம்ல வெளிய ஆ அண்ணே இந்த ஆட்டம் தர்ம யுத்தம் மாதிரி ஜெயைச்சா 8 ரூபாய்க்கு இன்னைக்கு சாப்பாடே உங்களை நான் பிதம் எப்படியாவது ஜெயிச்சிருங்க பார்த்து ஆடுங்க நான் என்ன குருடாடா பாக்கவே புற ஆடுறதே பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன் ஆ அதானே ஆ போடா போடியா போட்டம் போட்டம் டேய்

பரதேசி போய மட மாதிரி ஆக்கிட்டியடா இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கண்ணையாவது வச்சியா அத கூட நக்கிட்டியடா பாருங்க காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண்கலகிரி இருப்பதை பாருடா என் மனது துடிக்கிறது தாலி எங்கே எங்கே தாலி தம்பி ஆபத்துக்கு பாவம் இல்ல மோதல மாத்திக்கலாம்ப்பா எத்தனை பாவம் அம்மா அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் உட மாட்டேன் முதல்ல நரகை தேடறா நான் கட்டல நீ கேட்டிட்டு தாலி தயாரா வச்சிருக்கேன் வாங்கி கட்டறா என்னடா முளைக்கிற

கடையில் இருக்கிற காலி டப்பாவெல்லாம் இது கையில கொடுத்து தெரிஞ்சிரு பிச்சு எடுக்க சொல்லு இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சபதம் கேட்கிறேன் இவளுக்கு நான் பரதநாட்டியம் கத்து கொடுத்து பெரிய நடனக்காரி ஆக்கல என் பேரு அளவு சுந்தரம் இல்ல மண்டையா இப்போ நான் முன்னால ஒரு சபதம் எடுக்கிறேன் பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி பத்தாயிரம் நட்டு உணர்களை கொண்டு வந்தாலும் இவளுக்கு நீ பரதநாட்டியம் கத்துக் கொடுக்க முடியாதா அப்ப பாப்பமா அப்ப என்னடா பாக்குறது இப்பே பாத்துருவா

சுசிக்கி வாங்கு குடுப்பாங்க உனக்கு போர் வீல்ஸ் மேடைன் மோட்டைஸ் நடக்கட்டும் இப்பு நீ மட்டு இருந்து என்னது சிமா சந்தி ஆல போரே இந்த டப்பா வருது நீ அடுத்திருப்போ போடா மோட்டை